பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு CA Maria Joseph இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக.
இறைவா, வீழ்ச்சியுற்ற உலகை உம் திருமகனின் தாழ்ச்சியினால் மீண்டும் நிலைநிறுத்தினீரே. அதனால் பாவத்தின் அடிமை தனையிலிருந்து நீர் விடுவித்த உம் நம்பிக்கையாளருக்கு புனித பேரின்பத்தை தந்து அவர்கள் என்றும் நிலையான மகிழ்ச்சி அடைந்திட செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். பிரிவு 41, இறைவார்த்தைகள் 55 முதல் 57, பிரிவு 42, இறைவார்த்தைகள் 5 முதல் 7 மற்றும் 17 முதல் 24 முடிய. அந்நாள்களில் எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டனர். பார்வோன் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று கூறினான். நாடு முழுவதும் பஞ்சம் பரவிய பொழுது யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்குமாறு செய்தார். ஏனெனில் எகிப்து நாட்டில் பஞ்சம் கடுமையாயிருந்தது. உலகம் எங்கும் கொடும் பஞ்சம் நிலவியது. அனைத்து நாட்டு மக்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள். கானான் நாட்டிலும் பஞ்சம் நிலவியதால் அங்கிருந்து தானியம் வாங்க சென்ற மற்றவர்களோடு இஸ்ரேலின் புதல்வர்களும் சேர்ந்து கொண்டனர். அப்பொழுது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராயிருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர்கள் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆயினும் அவர்களை அறியாதவர் போல் கடுமையாக அவர்களிடம் பேசி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவினார். அவர்களோ, நாங்கள் கானான் நாட்டிலிருந்து உணவுப் பொருள்கள் வாங்க வந்திருக்கிறோம் என்று பதில் கூறினார்கள். பின்னர் அவர் அவர்களை 3 நாள் காவலில் வைத்தார். மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்லுகிறபடி செய்யுங்கள், செய்தால் பிழைக்கலாம். ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைப்பட்டிருக்கும் மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் வாங்கி கொண்டு போகலாம். உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள்.
அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மையென்று விளங்கும், நீங்களும் சாவுக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டு இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தன் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்கு செவிசாய்க்கவில்லை. நமக்கு இத்துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக்கொண்டனர். அப்பொழுது ரூபன் மற்றவர்களிடம், பையனுக்கு எத்தீங்கும் இழக்காதீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? நீங்களோ செவி கொடுக்கவில்லை. இதோ அவனது இரத்தம் நம்மிடம் ஈடு கேட்கிறது என்றார். யோசேப்பு மொழிபெயர்ப்பாளன் மூலம் அவர்களிடம் பேசியதால் தாங்கள் சொன்னது அவருக்கு தெரியும் என்று அவர்கள் அறியவில்லை. அப்போது அவர் அவர்களிடமிருந்து ஒதுங்கிச் சென்று அழுதார். பின்பு திரும்பி வந்து அவர்களோடு பேசுகையில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண் முன்பாக அவனுக்கு விளங்கிட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. உம்மையே நம்பும் எங்கள் மீது உம் பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உம் பேரன்பு இருப்பதாக. ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். உம்மையே நம்பும் எங்கள் மீது உம் பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உம் பேரன்பு இருப்பதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 10, இறை திருவார்த்தைகள் 1-7 முடிய. இயேசு தம் சீடர் 12வரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் 12வரின் பெயர்கள் பின்வருமாறு: முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபெதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலேமியு, தோமா, வரி தண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து. இயேசு இந்த 12வரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறை சாற்றுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் விசுவாசத்தின் அளவே இறைவனின் இரக்கத்தின் அளவு தீர்மானிக்கின்றது. இந்த வார்த்தைகளை சொன்னவர் புனித நிக்கோலஸ் பெக். இன்று திரு அவை இந்த புனிதரை கொண்டாடி மகிழ்கிறது. புனித நிக்கோலஸ் பெக் மற்றும் அவருடைய தோழர்கள் பிரான்சிஸ்கன் சபை குருவானவர்கள், துறவியர்கள் மிக சிறப்பாக நற்செய்தியை பெல்ஜியம் மற்றும் ஹாலண்ட் ஆகிய இடங்களிலே பறைசாற்றியவர்கள். அதில் மிக முக்கியமாக 15ஆம் நூற்றாண்டிலே எங்கு பார்த்தாலும் கால்வின் சபையினுடைய தாக்கம் அதிகமாக இருந்த அந்த காலகட்டத்திலே அதிலும் மிக முக்கியமாக கிறிஸ்துவை பின்பற்றிய கத்தோலிக்கர்கள் பலரும் கால்வின் சபையை நோக்கி படையெடுத்த அந்த நேரத்திலே புனித நிக்கோலஸ் பெக் மற்றும் அவருடைய தோழர்கள் இந்த மக்களை மனமாற்றுவதற்காக பல பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்தித்தவர்களாக இருந்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று, கால்வின் சபை சொன்னது, நற்கருணையின் மீது யாருமே நம்பிக்கை வைக்க வேண்டாம், அது மிகப்பெரிய பொய் என்று கால்வின் சபையினர் கத்தோலிக்கர்களாக இருந்த பலரையும் அவர்கள் தங்களுடைய அந்த சபைக்கு மாற்றினார்கள். அதே நேரத்திலே திருத்தந்தை யாருமே நம்ப வேண்டாம், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஆகவே நீங்கள் திருத்தந்தையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொய்யான அனைத்து பிரச்சனைகளையும் அவர்கள் அந்த ஹாலண்ட் பெல்ஜியத்திலே மக்களை குழப்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த தருணத்தில்தான் இந்த குருவானவர், கப்பூச்சின் சபை சார்ந்தவர் துறவி நிக்கோலஸ் பெக் அவருடைய தோழர்கள் ஏறக்குறைய 18 பேர் தங்களுடைய நற்செய்தி பணியை அந்த கால்வின் சபை மத்தியிலே அவர்கள் அந்த சபையின் எதிர்த்து இறைவன் நற்செய்தியை அவர்கள் பறைசாற்றினார்கள். ஆகவே இவர்கள் அனைவரும் அந்த அரசானது தூக்கி சிறையில் அடைத்தார்கள். பல கொடூரங்களை எல்லாம் இவர்களுக்கு செய்தார்கள். இறுதியாக இந்த நிக்கோலஸ் பெக் மற்றும் அவருடைய துறவிகளோடு இரண்டு சாதாரண இறை மக்கள் அவர்களையும் அவர்கள் தூக்கிலிட்டு கொன்று அவர்கள் இன்று நமக்கு முன்பாக மறை சாட்சிகளாக இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவருக்காக, நற்செய்திக்காக, அதுவும் கிறிஸ்தவத்தினுடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய நம்பிக்கை, அடிப்படையான நம்பிக்கைக்காக போராடியவர்களாக இவர்களுடைய வாழ்வு இருந்தது. மனமாற்றத்தை அனைவரும் அடைய வேண்டும் என்கின்ற அதே வாஞ்சையோடு செயல்பட்டவர்களாகவும் இவர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைய முதல் வாசகம் எவ்வாறாக எகிப்திலே மிக உயரிய ஒரு பதவியிலே யோசேப்பு இருக்கின்றார். தன்னுடைய சகோதரர்கள் யாரெல்லாம் இவரை கொலை செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு எதிராக இருந்தார்களோ அவர்களே அந்த பஞ்ச காலத்திலே உணவுக்காக யோசேப்பை தேடி வருகிறார்கள். அன்பு மிக்கவர்களே, இதை எதை நமக்கு காட்டுகிறது என்று பார்க்கின்ற போது, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை துன்புறுத்தியவர்கள், நம்மை ஏளனமாக ஒரு காலகட்டத்திலே பேசியவர்கள், இவர்களும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் கடவுள் நமக்கு முன்பாக அவர்களை நிறுத்துவார். ஆகவே அந்த கட்டத்திலே நாம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதையும் சிந்திக்க இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம். பழி வாங்குபவர்களாக அல்ல, அதே நேரத்தில் எண்ணி அவர்களை நகைக்க அல்ல, மாறாக அவர்களையும் அரவணைத்து அவர்களை மனமாற்ற அழைக்க வேண்டும். இதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய தெளிவான ஒன்றாக இருக்கிறது. யோசேப்பு எத்தனையோ துன்பங்களை சந்தித்தார். ஒரு அடிமையாக பல துன்பங்களை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் அவருடைய சகோதரர்களை அவர் மன்னிக்கின்றார், அவர்களை மனம் மாற்றுகின்றார். இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய 12 திருத்தூதர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். எல்லா இடங்களுக்கும் செல்லுங்கள், சென்று நீங்கள் இதோ இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதை நீங்கள் போதிக்க வேண்டும் என்று தன்னுடைய 12 திருத்தூதர்களை ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது? அதாவது இந்த திருத்தூதர்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கின்ற போது சாதாரணமானவர்கள். ஆகவே இந்த சாதாரணமான திருத்தூதர்களை ஆண்டவர் தன்னுடைய அளவில்லா அன்பினால் சிறப்பானவர்களாக மாற்றினார். அதே நேரத்தில் எளிமையானவர்களாக இருந்த இந்த திருத்தூதர்களை ஆண்டவர் மிக சிறந்தவர்களாக அவர்களை மாற்றுவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே பல கார்ப்பரேட் கம்பெனிகள் தங்களுடைய ஊழியர்களை அவர்கள் தேர்ந்தெடுக்குகின்ற போது அவர்களுக்கு கொடுக்கின்ற மோட்டோ இதுதான், டேர் டு பி டிஃப்ரெண்ட். அதாவது நீங்கள் துணிச்சலோடு திறமையாக போராடுபவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு கார்ப்பரேட் கம்பெனியே அவர்களே தங்களுடைய ஊழியர்களை அவ்வாறாக அழைக்கின்ற போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகையே மாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களை அழைக்கின்ற போது அவர்களுக்கும் அதே துணிச்சலை தருகின்றவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் எதற்கும் துணிந்த ஆண்டவர் இயேசு எதற்கும் துணியும் சீடர்களை அவர் அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த சீடர்கள் அனைவருமே மிக மிக குறைகளோடு இருந்தவர்கள். ஆகவே சாதாரணமானவர்கள், மண்ணுலகை சார்ந்தவர்கள், கூச்ச சுவாகம் உடையவர்கள், அதே நேரத்திலே மறதி அதிகமாக இருந்தவர்கள், கவனக்குறைவானவர்கள், தனிமையை மட்டுமே விரும்பியவர்கள், முற்சார்பு எண்ணம் கொண்டவர்கள், பதவி ஆசையை அதிகமாக கட்டிக்கொண்டவர்கள், காட்டிக் கொடுக்கும் தன்மையை பெற்றிருந்தவர்கள், சந்தேக மனப்பான்மை கொண்டிருந்தவர்கள், கோபமும் எரிச்சலும் உடையவர்களை தான் ஆண்டவர் தன்னுடைய பணிக்காக தேர்ந்து கொண்டார். ஆனாலும் இவர்களையும் என்னால் மாற்ற முடியும் என்று ஆண்டவர் தொடர்ந்து தன்னுடைய பணி வாழ்விலே அவர்களை மாற்ற அவரும் பல தருணங்களிலே வேதனையும் அடைந்தார், ஆறுதலையும் அடைந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே எல்லாவற்றையும் மாற்றிய ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியவர், அதே நேரத்திலே சிறிய அப்பத்துண்டுகளையும் மீன்களையும் கொண்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு உணவாக மாற்றி தந்தவர். அதே நேரத்திலே சீரும் கடலை அமைதிப்படுத்தி அதையும் மாற்றிய ஆண்டவர், நோயாளர்களை சுகம்படுத்தி அவர்களுக்கு சுகத்தை தந்த ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆகவே நல்லதொரு மனமாற்றத்தை அடையவும், அதே நேரத்திலே ஆண்டவர்கள் எவ்வாறாக தன்னுடைய சீடர்களை கடைசியிலே அனைவரையும் சிறப்பானவர்களாக மாற்றினாரோ அதே போல நம்மையும் மாற்றுவார் என்பதை நாம் நினைவில் கொள்ள இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். நம் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒன்று GST வரி. ஆகவே இந்த GST வரியை இன்று அனைவரும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் அதை நாம் கட்டி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இன்று வேறொரு GSTயை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். அதுதான் காட் ஷுவர்லி டிரான்ஸ்ஃபார்ம்ஸ். ஆகவே கடவுள் நினைத்தால் நம்மை எந்த நேரத்திலும் மாற்றுவார். ஆகவே அத்தகைய ஒரு மாற்றத்தை நோக்கியவர்களாக நாம் வாழ தொடர்ந்து நாம் இத்திருப்பலியில் செபிப்போம். ஆமீன்.
மலரென மனதினை திறந்து வைத்தேன், அதில் மணமென இணைந்திட உனை அழைத்தேன். மலரென மனதினை திறந்து வைத்தேன், அதில் மணமென இணைந்திட உனை அழைத்தேன். உள்ளமென்னும் மகளினில் உன்னை வளர்த்தேன், அங்கு உயர்ந்திடும் சுடரினில் உனை அறிவேன். உள்ளமென்னும் அகலினில் உன்னை வளர்த்தேன், அங்கு உயர்ந்திடும் சுடரினில் உனை அறிவேன். மலரென மனதினை திறந்து வைத்தேன், அதில் மணமென இணைந்திட உனை அழைத்தேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது பெயரின் மாட்சிக்காக நாங்கள் நேர்ந்தளிக்கும் இக்காணிக்கை எங்களை தூய்மைப்படுத்துவதாக. விண்ணக வாழ்வுக்குரிய நற்செயல் புரிவதில் நாங்கள் நாளுக்கு நாள் முன்னேறி செல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியோடு அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உள்ளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்,
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித நிக்கோலஸ் பெக் மற்றும் அவருடைய தோழர்கள் ஆகிய புனிதரோடு நாங்கள் என்றும் நிலை வாழ்வில் பங்கு கொள்ள தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரை, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மாண்புக்குரிய கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் மீட்பளிக்கும் கொடைகளை நாங்கள் என்றும் பெற்றுக்கொள்ளவும் உம்மை இடையராது புகழ்ந்தேத்தவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு CA Maria Joseph இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.